பகவான் சொன்னார், உலகத்துக்கென்று ஒரு ஜாதகம் இருக்கிறது. அந்த ஜாதகத்தின்படி நவக்கிரகங்களுடைய இருப்பிடங்கள் இந்த உலகத்தினுடைய போக்கை கட்டுப்படுத்துகிறதா என்று கேட்டார். ஆமாம் சுவாமிஜி என்று இவர் சொன்னார். உடனே பகவான் சொன்னார், எந்த இடத்தில் வரவிருக்கும் நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்கிறார்களோ, வாக்கு சொல்கிறார்களோ, அந்த இடத்தில்தான் மக்கள் எல்லோரும் குவிகிறார்கள். மக்களுக்கு இந்த ஜோதிடங்களில் அத்தனை நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னார். பிறகு மறுபடியும் ஒன்றும் தெரியாதவர் போல் ஜெயராமனை பார்த்து கேட்டார், ஜெயராமா, இந்த நவக்கிரகங்களுக்கு அத்தனை